ChinnaMarumagalல அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகுதுன்னு வாங்கப்பா பார்க்கலாம். வீட்டுல அசர்ச்சிக்கும் மாதிரி டென்ஷன். தாய் முகம் சும்மா இருந்தாலும் அவங்களோட மனசு கொதிக்கிறது. என் பிள்ளைதான் நல்லவன், எல்லாரும் பொய் சொல்றாங்க ன்னு உள்ளுக்குள் கொந்தளிச்சு. அந்த கோபத்துலத்தான் போசுக்கு வக்காலத்து வாங்கிய மாதிரி ஈஸ்வரி சத்தம் பிடிச்சுறாங்க. ஈஸ்வரி கடுப்போ கூர்மையா சோகஸ்மைலி. என்ன சேது ஐயா, நீங்க இந்த வைத்தியருக்கும் அவங்க பொண்ணுக்கும் எம்பட்ட ரூபா கொடுத்தீங்களாமே? ஏம்மா, உனக்கும் சேது எம்பட்ட ரூபா கொடுத்தாரா? அதை சொல்லிக்கிட்டு எந்த உளறலுமில்லாம வைத்தியரையும் வைத்தியரோட பொண்ணையும் நேரா சந்தேகம் கேட்கிறாங்க. வைத்தியர் குழம்புற குரல் சோகஸ்மைலி. இல்லம்மா, இந்த தம்பி எங்களுக்கு காசு பணம் எதுவும் கொடுக்கல, எதுவும் இல்ல டோட். ஈஸ்வரி நையாண்டி கோபம் சோகஸ்மைலி. சேது, காசு வாங்காமலேயே இவங்க இம்பட்டுத்தான் நடிக்கிறாங்களே, அப்ப காசு கொடுத்தா இன்னும் எம்பட்டு நம்ப வச்சு நடிப்பாங்களே. சேது அந்த சிரிப்பை விழுங்கிக்கிட்டு குரலை கட்டுப்படுத்துற மாதிரி. சேது, போதும் சின்னம்மா, நிறுத்துங்க. இவங்களை நடிக்க வைச்சிருக்கேன்னு சொன்னா எனக்கு என்ன லாபம்? இவங்க சொல்லுது எல்லாம் உண்மையாதான் டோட். ஈஸ்வரி கண் சிவந்து வயிற்றுக்குள்ளே வெடிச்சு கொண்டிருக்கும் கோபம் வெளியே பாயுற மாதிரி. ஈஸ்வரி குரல் நடுங்குற கோபம் சோகஸ்மைலி. உனக்கு என்ன கிடைக்க போதா? என் பிள்ளை போசை கெடுக்கணுன்னு இப்படி அபாண்டமா போய் சொல்லிக்கிட்டு வர்ற. உங்க அப்பாவிடம் இருந்தே என் பிள்ளைக்கு 1 கோடி ரூபா தரேன்னு ஒப்பந்தம் போட்டாங்களே, அந்த 1 கோடியே தட்டி எடுக்கணும்னு அதுக்குத்தான் இத்தனை நாடகமா? அது மட்டும் இல்லாம குற்றச்சாட்டு இன்னும் தீவிரமா? ஈஸ்வரி வீட்டுல இருந்தவளே சரியா, என் பையன் கல்யாணத்துக்கு வேற யாரையும் கூட்டிட்டு வந்தான்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அதனாலத்தான் சிறுமலை கிராமத்துக்கு போய் இந்த வைத்தியரையும் அவங்க பொண்ணையுமே கூட்டிட்டு வந்தாமே. இது எல்லாம் உன்னோட கண்கட்டு நாடகம்தான். சேது மெதுவா தலையை உயர்த்தி அவங்கள கண்ணுல நேரா பார்க்கிறான். சேது திடமான குரல் சோகஸ்மைலி. அது பொய், முழுக்க பொய். நாடகம் யாரு ஆடுறது தெரியலையா? இந்த போசு செய்த சதி அதன் எல்லாம் எனக்கு முன்பே தெரியும். இந்த பொண்ணு பார்த்தது ஒன்னும் கற்பனையில்லே, உண்மைதான் டோட். அதுக்குள்ளே ராஜாங்கம் ஓடி வந்து கத்துற மாதிரி. ராஜாங்கம் சத்தம் சோகஸ்மைலி. சேது, நீ சொல்றது எதுவுமே நம்புற மாதிரி இல்ல. வீட்டுக்காரங்க எல்லாரும் முகத்துல குழப்பம். நம்ப வேண்டியது யாருன்னு தெரியாம தடுமாறுறாங்க. ஆனா தமிழ் செல்வியும் அவங்க அப்பத்தாவும் மட்டும் சேதுவை நேரா நம்புறது ரொம்ப விளக்கத்துல தெரியும். அப்பத்தா அமைதியா சிந்திச்சு சோகஸ்மைலி. ஐயா, எதுவாக இருந்தாலும் விசாரிக்கலாமே. உண்மை எதுன்னு தெரிஞ்சுதானே ஆகும் டோட். அதுக்கு முன்னாடியே ராஜாங்கம் மீண்டும் ஒரு வார்த்தை. ராஜாங்கம், எதுக்கு விசாரணை? சேது தேவையில்லாத வேலைய பாக்கறான். போஸ், காவியா, மனதை ஒதுங்குங்க. கல்யாண நேரம் ஆச்சு டோட். அதுக்குள்ளே சேது கையை தூக்கி. சேது வேகமா சோகஸ்மைலி. அப்பா, ஒரு நிமிஷம். என்கிட்ட இன்னும் ஒரு கடைசி ஆதாரம் இருக்கு. அதுக்கப்புறமா என்ன நடக்கப் போகுதுன்னு நீங்கத்தானே பார்க்க போறீங்க. இதே சொன்ன உடனே சேது போசுக்கு அருகே வந்து சிறுமலை கிராமத்துல இருந்து எடுத்துக்கிட்டு வந்த அந்த விஷமான வண்டு எடுத்து காட்டுறான். வீட்டுல இருந்த எல்லாரும் அதைக் கண்டு கலங்குறாங்க. ஒரு நொடிக்குள் அந்த வண்டை சேது நேரா தூக்கி போஸ் மேல் போடுறான். வண்டு போஸை கடிச்ச நொடியே ஈஸ்வரியும் சித்திராவும் கத்துற மாதிரி பதறி ஓடுறாங்க. ஈஸ்வரி அதிர்ச்சியோடு சோகஸ்மைலி. ஏய் சேது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? போசு, போசு, உன்னை வண்டு கடிச்சிருச்சா? போஸ் வலியால தன்னால கூட நிலைநிக்க முடியாமல் நடுங்குறான். போஸ் பயந்த குரல் சோகஸ்மைலி. அம்மா, கழுத்துல எரிச்சல், முதுகுல வலி, அம்மா. வைத்தியரும் அதிர்ச்சியில ஓடி வர்றார். வைத்தியர், தம்பி, என்ன செய்றீங்க இது? சேது அமைதியா, ரொம்ப குளிர்ச்சியோடு சோகஸ்மைலி. சும்மா கொஞ்சம் பொறுங்கயா டோட். வண்டு கடிச்ச இடம் பொங்க ஆரம்பிச்சிருக்கு. ஈஸ்வரி கண்ணு கலங்குறது. குரல் அதிருது. ஈஸ்வரி, என்னடா சேது, நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? சேது கொடுமையில்லாத உண்மை குரல் சோகஸ்மைலி. நீங்களே சொன்னீங்களே, உங்க பிள்ளைதான் அவன் உயிர் உடம்பை குழப்பிக்கிட்டு மருந்து எடுத்து வந்தானுனோ. இப்ப உங்க பிள்ளையையே பாத்துக்கோங்க, உசுர் பொழை கட்டும்னோ. ஈஸ்வரி சத்தம் பிடிச்சுறாங்க. ஈஸ்வரி ஆவலாய் சோகஸ்மைலி. சேது, வேணாம், வைத்தியரை கூப்பிடு. வைத்தியரே, என் பிள்ளைக்கு வைத்தியம் பாக்குங்க. சேது தலை ஆட்டுறான். சிரிப்பு இல்லாத சிரிப்போட. சேது, இந்த வைத்தியர் எப்படி வைத்தியம் பாக்குறது? அவர்கிட்டவே மருந்து இல்ல. அந்த வண்டுக்கடிக்கு ஒரே மருந்து அந்த வண்டு கூட்டுலதான் இருக்கு. அதை எடுக்கணும்னா உங்க பிள்ளைதான் போய் எடுக்கணும் டோட். இதை கேட்டவுடனே ஈஸ்வரி, போஸ், சித்திரா மூணு பேரும் கலங்கிப் போய். போஸ் பயந்த குரல், அழுகை சோகஸ்மைலி. அண்ணே, அண்ணே, மன்னிச்சிருங்க. நான் எதுவும் செய்யல. நான் வண்டுக்கு மருந்து எடுக்கவே போகல. எனக்கு மயக்கம் வந்துடுச்சு. கண்ணு தெரியல. வாயிலிருந்து நுரையா வருது. அண்ணே, காப்பாத்துங்க, உசுர் போயிடுதே. போஸ் சேதுவோட கால விழுந்து கதறான். வீட்டார் எல்லாரும் அதைக் கண்டு அதிர்ச்சி. ஈஸ்வரியோ தோள துடுக்கி முழுக்க உடம்பு நடுங்கி. ஈஸ்வரி உறைந்த குரல் சோகஸ்மைலி. ஐயோ, எல்லா உண்மையும் சொல்லிட்டான். ராஜா கேக்குறார். ராஜா, என்னடா ஈஸ்வரி, இது எல்லாம்?
ஈஸ்வரி நொடியில் மாறி அழுது கொண்டே ராஜாங்கத்தோட கால்ல விழுறாள். ஈஸ்வரி கண்ணீர் வேண்டுதல் சோகஸ்மைலி. மாமா, மன்னிச்சிருங்க மாமா, போசுக்கு வைத்தியம் சொல்லுங்க. அவன் வாயிலிருந்து நுரையா வருது மாமா. சேது சொன்னது எல்லாம் உண்மைதான் மாமா. தமிழ் செல்விதான்.